நமது Devaguru jothidam YouTube சேனலில் இன்று இரவு 8 மணிக்கு இந்த ஜாதகத்திற்கு பலன் பார்க்க இருக்கிறோம். குரு லக்னாதிபதியாக லக்னத்திற்கு 9ஆம் இடமான விருச்சிகத்தில் அமர்ந்து சனியினுடைய சாரத்தில், அதாவது 11, 12 ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய சாரத்தில் அமர்ந்திருக்கிறார். அது என்ன செய்யும் என்பதையும், சந்திரன் லக்கணத்திற்கு பஞ்சமாதிபதியாக, அதாவது 5ஆம் இடத்து அதிபதியாக ரிஷபத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் அவர் சுயச்சாரத்தில் ரோஹிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவோட பார்வையும் கிடைக்கப்பெற்ற இந்த சந்திரன் எப்படியான பலனை இந்த ஜாதகருக்கு வழங்கியிருப்பார் என்பதை பற்றியும் பார்க்க இருக்கிறோம். அடுத்து 2ஆம் ஆதிபத்தியம், அதாவது தனஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய நவகோணாதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் லக்கணத்திற்கு 12இல் மறைவு பெற்று அவர் ராகுவினுடைய சாரத்தில் சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. இந்த செவ்வாயும் எப்படியான பலனை செய்யும் என்பதை பற்றியும் இன்று விரிவாக காண இருக்கிறோம். ஜாதகரின் தொழில், ஜாதகரின் திருமண வாழ்க்கை, ஜாதகரின் பொருளாதார நிலை, ஜாதகரின் வேலை வாய்ப்பு, ஜாதகருடைய புத்திர விருத்தி, புத்திரர்களுடைய நலன், இப்படி எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய இருக்கிறோம். இது ஒரு உண்மையான ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தினை ஆய்வு செய்வதற்கு அவருடைய விருப்பத்தை தெரிவித்ததன் காரணமாக இந்த ஜாதகத்தை நாம் பதிவிட இருக்கிறோம். 25/1/1983 இந்த வருஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகரை பற்றி விரிவாக நாம் பேசலாம். மேற்படி சுக்கிரனும் சனியும் 12ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் 8ஆம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. தற்போது குரு தசை, ராகு புத்தி. இந்த ராகு புத்தி முடிந்த உடனே சனி திசை தொடங்க இருக்கிறது. அதாவது குரு திசையே முடிவுக்கு வர இருக்கிறது. அந்த சனி திசை இவருக்கு எப்படி இருக்கும்? ஒரு 12ஆம் ஆதிபத்தியமும் 11ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சனி 8ஆம் இடத்தில் மறைந்து சுக்கிரனோடு பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய நிலை என்பது இவருக்கான பலனை எப்படி செய்யும் என்பதை விரிவாக பார்க்க இருக்கிறோம்.